வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம். உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இந்த நாளில் நாம ஏற்கனவே கடந்த வீடியோவில் அந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்களை பற்றி நாம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இந்த பட்சிகள் என்னென்ன பட்சிகள் இருக்கு, அந்த பட்சிகள் எந்த மாதிரியான அளவு வந்து நமக்கு பலன்களை தருது, அந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கள் எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுது, எந்தெந்த நேரங்களில் அந்த செயல்பாடுகளை அந்த பட்சிகள் செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ அந்த பட்சிகள் வந்து நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதை நாம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ வல்லூறு பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னாக்க வல்லூறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பட்சி அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை, ரோகிணி, மிருகசீலம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய பட்சி. அதுபோல திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இது போன்ற நட்சத்திரங்களுக்கு ஆந்தை சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, சாகம் போன்ற நட்சத்திரங்களுக்கு காகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் போன்ற நட்சத்திரங்களுக்கு கோழி பட்சியை சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி போன்ற நட்சத்திரங்களுக்கு மயில் காரகத்துவம் வைக்குது. இது போன்று 27 நட்சத்திரங்களுக்கு இந்த பஞ்சபட்சிகளின் செயல்பாடுகள் ஒருவருக்கு நன்மையும் தரும். அப்போ நன்மை தரக்கூடிய நேரங்களை நாம எடுத்து அந்த நேரங்களை நாம செய்தோமேயானால் நமக்கு உண்டான காரியங்கள் அனைத்துமே வெற்றியை நோக்கியே செல்லும். இந்த பஞ்சபட்சிகள் அதற்குத்தான் சொல்லி வச்சிருக்காங்க சித்தர் பெருமகனார்கள். இப்போ இந்த அகத்தியர், போகர், காகபுசுந்தர் போன்ற சித்தர் பெருமகனார்கள் ஒருவருக்கு வெற்றியை கொடுக்கணும், ஒருவருக்கு வெற்றி கிடைக்கும், ஒருவர் வந்து பலவீனமாக இருக்கிறார் என்றால் அவரிடத்துல நாம காரியங்களை நம்ம செய்து கொள்ளலாம். அப்போ நற்காரியங்களுக்கு மட்டும்தான் இந்த காரியங்களை நம்ம செய்ய சொல்லியிருக்காங்க. அப்போ நாம நமக்கு நடக்கக்கூடிய அந்த பலமான நேரத்துல நம்முடைய ஆப்போசிட் பார்ட்டிக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன்ல நிற்கிறவங்க நாமினேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசு வேலைகளில் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயல்பாடு, பஞ்சபட்சி செயல்பாடு, அவருக்குண்டான அந்த பட்சி எதுன்னு பார்த்து அந்த பட்சி செயல்பாடு இருக்கக்கூடிய பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஊன் பட்சி இருக்கிற நேரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செயல்பாடுகளை நாம் செய்தோமேயானால் நமக்கு அது வெற்றியை கொடுக்கும். அப்போ எதிர் தரப்பினருக்கு வந்து அந்த நேரம் எப்படி இருக்குங்கிறதை நம்ம பார்த்துக்கணும். ஒரு எலெக்ஷன்லேயே நிற்கிறோம், அதை நம்ம ஜெயிக்கணும், இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படின்னா கூட நாம் அந்த அரசு வேலைகளையும் ஊன்பட்சி வேலைகளையும் நாம் செய்தோமையானால் நமக்கு அது வெற்றியை தரும். எதிர்த்தரப்பினர் வந்து அந்த பட்சி காரகத்துவம் அந்த வைக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம செய்யும் போது நமக்கு அது முழுமையான வெற்றியை தரும். பல விஷயங்களுக்கு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து நமக்கு உறுதுணையாகவும் இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இதை பார்த்து செய்யணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 பட்சிகளும் செயல்படக்கூடிய அந்த காரகத்துவம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை காலங்களில் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்களில் வந்து இந்த பட்சிகள் எவ்விதம் செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களிலும் அதாவது ஊன் பட்சி படுபட்சின்னு சொல்லி இருக்குது. இந்த படுபட்சி ஊன் பட்சி நாட்கள்ல படுபட்சி நாட்கள்ல ஒரு செயல்களை வந்து நம்ம எப்பவுமே செய்யக்கூடாது. அதுபோல ஊன் பட்சி நாட்களை நாம் செய்தோமேயானால் அது நமக்கு வெற்றிகரமான நாட்களை தரும். அப்போ அந்த ஊன் பட்சி நாட்கள் எப்போ படுபட்சி நாட்கள் எப்போ இருக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வந்து நாமம் ஒருவருடைய பெயர் வந்து இப்போ ரா அப்படிங்கிறதுல பேர் வச்சுனாக்கா ரா பிளஸ் ரா அப்படின்னு வருதுனாக்க அது ஆ அப்படிங்கிற பேர் நாமத்துல வந்துடும். இப்போ வள்ளுவரை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னாக்க ஆ ஆ அப்படின்னு இருந்ததுனாக்க ஆ ஆ அப்படிங்கிற நாமங்கள்லாம் வருது ஒரு செயல்படுத்தும். ராஜா ராஜா அப்படின்னு வந்ததுனாக்கா ரா ஆவும் சேர்ந்து இரு பிளஸ் ஆ ரா. அப்போ அந்த ராஜா அப்படிங்கிற பேரெல்லாம் வந்துச்சுனாக்க காரகத்துவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வல்லூர் அந்த பட்சியினுடைய செயல்பாடுகள்ல வந்துடும். அதுபோல பார்த்தீங்கன்னாக்கா ஆந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈ ஈ அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஆந்தை சம்பந்தப்பட்ட இதுல வந்துடும். அதுபோல ஊ ஊ அப்படின்னா காகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துடும். ஏ ஏ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கோழி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்துவிடும். அதுபோல ஓ ஓ என்று சொல்லும் பொழுது மயில் சம்பந்தப்பட்ட நாமங்கள்ல அந்த பட்சியை நாம தெரிஞ்சுக்கலாம். ஒருவருடைய நாமத்தினுடைய முதல் எழுத்தை வைத்து நாம அவர் எந்த பட்சி அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பட்சி அந்த நாட்களில் ஊன் பட்சியாக இருக்கிறதா படுபட்சியாக இருக்கிறதா, அது வளர்புறையா தேய்பிறையா என்பதை எல்லாம் நாம தெரிந்து கொண்டு அந்த வளர்பிறை நாட்கள்ல இப்போ 15 நாட்கள் இப்போ இந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுவாக வளர்பிறை நாட்கள் என்றால் அந்த வளர்பிறை நாட்கள்ல இந்த பட்சி என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் அதாவது 2 மணி 24 நிமிடங்களுக்கு இந்த பட்சி செயல்பாடுகள் அது இருக்கும். அந்த 2 மணி 24 நிமிடங்களுக்கு நமக்கு அந்த காரியம், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே அது வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நமக்கு அமைந்துவிடும். அப்போ பொதுவாக வந்து இந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த அரசு நேரங்கள்ல எத்தனை சதவீதம் வந்து அதனுடைய நமக்கு பலாபலன்களை கொடுக்கும், ஊன்பட்சி நேரங்கள்ல வந்து நமக்கு எத்தனை மணி நேரத்துக்கு நமக்கு வந்து அந்த பலாபலன்களை கொடுக்கும், அதுபோல மற்ற நடை துயில் சாவுன்னு சொல்லக்கூடிய மற்ற நேரங்கள்ல வந்து அந்த பலன்களை எப்படி நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்க நாம ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம யூஸ் பண்ணி நாம சில நமக்கு வெற்றிகரமான காரியங்களை நம்ம செயல்படுத்திக்கலாம். ஒரு வேலையை தேடி போறோம் அப்படின்னாக்க நமக்கு அன்றைய நாட்கள்ல பொதுவாக வந்து ஒரு பட்சி கோழியா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டோம்னாக்க நம்ம அந்த ஊன் பட்சி படுபட்சி நாட்கள்ல வளர்ந்த தேய்பிறை நாட்கள்ல நம்ம பார்த்துக்கணும். பார்த்து நம்ம வைக்கும்போது அந்த பட்சியினுடைய செயல்பாடுகள் அன்றைய தினத்துல எப்படி இருக்கு, எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் நமக்கு அது இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாறு போல நம்ம அந்த இடத்துல பேசணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கலாம். அவன் முடிவு செய்து அந்த நேர கால கட்டங்களில் நாம அந்த செயல்களை செய்தோமேயானால் நமக்கு அது முழுமையான பலன்களை வெற்றியையும் கொடுக்கும். அதுபோல ஒவ்வொரு பட்சிகளுக்கும் இந்த நாம எழுத்துக்களை நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப தேய்பிரை பொறுத்தளவு இப்ப நம்ம மலர்மொழியை பார்த்தீங்கன்னாக்க மல்லூரு, ஆந்தை, காகம், கோழி, மயில், ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஓ ஓ அது போல வந்து அது மாதிரி தேய்பிரை நாட்கள்ல இந்த அந்த பட்சிகளுடைய இது மாறிடும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இப்போ தேய்பிரை நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க கோழியை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆ ஆ அப்படின்னு வந்துடும். மல்லூரை பொறுத்தளவுல இ ஈ, பட்சிகள் மாறிடும். வளர்புறை தேய்பிரையில இந்த பட்சிகள் மாறும். அப்போ ஆந்தையை பொறுத்தளவுல ஊ ஊன்னு வரும். அதுக்கப்புறம் மயிலை பொறுத்தளவுல ஏ ஏ, அதற்கு அடுத்தாறு போல பாத்தீங்கன்னாக்கா காகத்தை பொறுத்தளவுல ஓ ஓ அப்படிங்கிற எழுத்து நாமங்கள்ல மாறும். அதாவது வளர்புறை தேய்பிரை, இந்த வளர்புறை தேய்பிரையில நாமங்களும் மாறும். இது ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நாம அந்த பட்சியினுடைய நாமங்களை பொறுத்து அவர்களுக்கு அன்றைய தினத்துல எப்பப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு அரசு நேரம் 3 நேரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து அதற்கு தகுந்தாறு போல நாம அவர்களிடத்துல நாம காரியங்களை செய்யலாம். அப்படி செய்யும் போது நமக்கு அது வெற்றியை தரும். இப்போ அவர்களுக்கு இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த செயல்படக்கூடிய காரகத்துவம் வந்து துயில் நேரம் ஆயிப்போச்சு, அவர்களுக்கு 3 நேரம் ஆயிடுச்சுனாக்கா நிச்சயமாக அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க, நாம வெற்றி பெற முடியாது. ஏன்னா நமக்கு அந்த துயில் நேரமா இருக்கிறதுனால பர்சன்டேஜ் கம்மியா தான் இருக்கும் அந்த நேரத்துல. அப்போ இந்த காரியங்கள் அனைத்தையுமே நம்ம தெரிந்து கொண்டு நாம் அதற்கு தகுந்தாற் போல் செய்தோமேயானால் நாம முழுமையான வெற்றியை பெற முடியும் என்பதை தெரிவித்து நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமாரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். இந்த வீடியோக்கள் நீங்கள் உங்களுடைய பட்சி, உங்களுக்கு என்ன பட்சி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு இந்த வெற்றியை தரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கனாக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கமெண்ட் பண்ணுங்க. அந்த நாட்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். வணக்கம், நன்றி.